உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இரண்டாம் வட்டாரம் கோம்பாவில் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்றே கால் ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இலங்கை முழுவதும் தொடர்ச்சியாக நிறைய காணிகள் வந்து விற்பனைக்காக போட்டு கொண்டிருக்கிறேன். உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் நேரடியாகவே நான் வந்து தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே என்னுடைய சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள ஒரு யூடியூப் தளமாக இருக்கும். ஆகவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் வந்து வீடியோக்குள்ளே போகலாம். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிக்கையாக வந்து டபுள் தகரம் கேஜ் கூடின தகரத்தால் நல்லா அறிக்கையாக அடைச்சிருக்கிறாங்க. டபுள் கேட் வந்து போட்டிருக்கிறாங்க. நீல கலரில் டபுள் கேட் வந்து போட்டிருக்கிறாங்க. முல்லைத்தீவு ஏ முப்பத்தி அஞ்சு பிரதான பாதையிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணிக்குள்ளே நாங்கள் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பயன் தரக்கூடிய மரங்களோடு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு பூக்கன்று ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல பூவோடு இருக்குது. பூ வந்து நல்லா அழகாக இருக்குது. என்ன மரம்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன் தரக்கூடிய நிறைய மரங்கள் இருக்குது. எல்லா விவரங்களையும் மெதுவாக பார்த்து கொண்டு போகலாம். நீங்கள் வந்து காணொலியை வந்து ஓட விடாமல் முழுமையாக வந்து பார்த்து கொண்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு விளங்கும். ஒரு காசு கொடுத்து ஒரு காணியை வேண்ட போறீங்கன்னு சொன்னால் அந்த காணியில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் காட்ட முடியும். ஆகவே வந்து நீங்கள் வந்து காணொலியை ஓட விடாமல் முழுமையாக வந்து பார்த்து கொண்டு வாங்க. ரெண்டு room hall kitchen out hall அப்படி வசதியோட அட்டாச் பாத்ரூமோட இந்த வீடு வந்து இருக்குது. முன்னுக்கு வந்து டிசைனாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டி இருக்கிறாங்க. அந்த மாடல் அரைச்சிவர் வச்சு மேலே வந்து இந்த ஒரு மாதிரி இந்த வளைச்சி வளைச்சி கட்டு கட்டி இருக்கிறாங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக பூக்கொண்டல் ஒரு கரையாக அந்த வீட்டை சுற்றி பூக்கொண்டல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளி டொய்லெட் வசதியும் இருக்குது. வீட்டுக்குள்ளே அட்டாச் பாத்ரூம் வசதியும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரங்கள் நிற்கிது பாருங்கள். மாமரம் நிற்கிது இந்த சைட்டில் ஒரு ரெண்டு மூணு மாமரம் நிற்கிது. பிலாமரத்தை பாருங்கள், எவ்வளவு காய்களோடு இருக்குன்னு பாருங்கள். அங்கே தொங்கல்ல இருக்கிற பிலாமரத்தை பாருங்கள், எவ்வளவு காய்கள் காய்ச்சிருக்குன்னு. கீழே வந்து விழுந்து அங்கே சிந்தி அநியாயமாக போகுதாங்க. இவ்வளவு கீழே காய் விழுந்து கிடக்கு. நிறைய காய்கள் அங்கே மேலே பழுத்து கிடக்குது. கிட்டத்தட்ட பிலாமரம் மட்டும் ஒரு நான்கு பிலாமரம் இருக்குது. தென்னை மரம் ஒரு பதினான்கு தென்னை மரம் காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் பதினான்கு தென்னை மரம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம் ஐந்து மாமரம் இருக்குது காய்க்கக்கூடிய மரங்கள். கஜு மரம் வந்து ஐந்து கஜு மரம் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் காய்க்கக்கூடிய கஜு மரங்கள்லாம் இருக்குது. இந்த பிலாமரத்தை பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி. கமுகு மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து கமுகு மரம் அப்படி இருக்குது. ஈரப்புலா வந்து ஒன்று இருக்குது. சீதா மரம் ஒன்று இருக்குது. பெரிய நெல்லி கைப்பு நெல்லி வந்து ஒன்று இருக்குது. ஜம்பு மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று இருக்குது. அம்பர்லங்கா ரெண்டு இருக்குது. ரம்புட்டான் வந்து ரெண்டு இருக்குது. ஆனால் இன்னும் காய்க்க வழி விதையில நல்ல பெரிய மரமாக தான் இருக்குது.
வாழை மரங்கள் இருக்குது. மற்ற சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு மூன்று பக்கத்தால் வந்து நல்லா அறிக்கையாக வந்து டபுள் பட்டு தகரத்தால் அடைச்சிருக்கிறாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோல். ஹோலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாபிள் வந்து பூ போட்ட மாவுள் வந்து பதிச்சிருக்கிறாங்க. மேலே வந்து நல்லா அழகிய முறையில் சீலிங் வந்து அடிச்சிருக்கிறாங்க. அவுட் ஹோல், அதாவது வீட்டினுடைய அவுட் ஹோல் இது. அவுட் ஹோலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம்ஸ் வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. பத்துக்கு பத்து ரூம்ஸ் ஒன்று இருக்குது. ஆனால் வந்து அது கொஞ்சம் குப்பையாக இருக்கிறனால அந்த வீடியோ எடுத்து காட்ட இயலாது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரூம்ஸ். இந்த ரூம்ஸுக்கு உள்ளால வீட்டுக்குள்ளாலேயும் பாதை இருக்குது. நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். நல்ல வடிவாக இருக்குது இந்த மாபிள் பாருங்களேன். இப்படியே நாங்கள் போனோம்னு சொன்னால் இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பயன் தரக்கூடிய மரங்கள் இருக்குது. வீட்டினுடைய இந்த சைட்டில் வந்து பெரிய ஒரு மாமரம் ஒன்று இருக்குது. நல்ல நிழலாக இருக்குது பெரிய மாமரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலாமரம் ஒன்று இருக்குது. நல்ல காய்களோடு உங்களுக்கு நான் பாட்டு காட்டுறேன் பாருங்க. நல்ல காயோடு இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பழம் ஒன்று பழுத்து அழுகி போச்சு பாருங்களேன். உரிமையாளர் வந்து பிடுங்குறது இல்லை போலடாக்கு, எல்லாம் அழுகி வீணா போகுது. ஆளிஞ்ச இல்லை. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. சும்மா நல்ல நீட்டாக இருக்குது. நீங்கள் வந்து வெயில் காலங்களில் தண்ணியை நிறைச்சிட்டு குளிக்கக்கூடிய மாதிரி. இதில் வந்து ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. ஆனால் தண்ணி இல்லை இதுக்குள்ள. ஏன்னு கட்டு சொன்னால் அவங்க இதை மூடிட்டாங்க. மூடிட்டு குழாய் கிணறு அடிச்சிட்டாங்க. நீங்கள் தேவைன்னா அந்த தூர்வாரி போட்டு நீங்கள் வந்து உள்ளுக்குள்ள குழாய் இறக்கி அந்த கட்டு கிணறை பாவச்சு கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு. இதான் குழாய் கிணறு. ஆனால் வந்து நீங்கள் கட்டு கிணறை வந்து பாவிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த அவங்க அவ்வளவு பெருசாக மூட இல்லை, கொஞ்சம் தான் மூடி இருக்கிறாங்க. நீங்கள் அதை கிண்டிட்டு அதுக்குள்ளே குழாய் அடிச்சுட்டு பாவிக்கலாம். இதில் ஒரு பெரிய ஒரு மாமரம் ஒன்று இருக்குது. நல்ல நிழலாக இருக்குங்க உண்மையாலுமே. வீட்டுக்கு முன்னுக்கு கதிரையை போட்டுட்டு அப்படியே சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அப்படித்தான் இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதாவது வந்து வெளிநாட்டில் இருந்து வார ஆட்கள் வந்து உங்களுக்கு இந்த காணி செட் ஆகும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள இந்த புதுக்குடியிருப்பு சைட்டில் இருக்கிறார்கள் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்னன்னு சொன்னால் நிறைய பயன் தரக்கூடிய மரங்கள், நல்ல பழங்கள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். கிச்சனுக்கு வந்து மாவுள் பதிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சிங்குக்கெல்லாம் வந்து மாவுள் பதிச்சிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் உள்ளே போனோம்னு சொன்னால் இது ஒரு சின்ன குட்டி ஹோல் ஒன்று இருக்குது. இதான் ஹோல். வீட்டினுடைய வீடு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அப்படியே உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் இது வந்து ரூம்ஸ். ரூம்ஸுக்கும் எல்லாம் மாவுள் பதிச்சிருக்காங்க. இந்த ரூமோட சேர்த்து உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா சவர் எல்லாம் பூட்டி இருக்குது. சைட்ல எல்லாம் வந்து மாபிள் வந்து பதிச்சிருக்கிறாங்க. அப்படியே வெளியே வந்தோம்னா இங்கால ஒரு அறை ஒன்று இருக்குது பாருங்க. இதுவும் வந்து கீழே வந்து மாவுள் பதிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு அறை தான். அதாவது வந்து நான் முதல்ல அவுட் ஹோலில் ஒரு அறை ஒன்று காட்டினான், அந்த அதுக்குரிய அந்த அறை தான் இது. வீட்டினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஓகே, ஓரளவு சிறிய வீடாக இருந்தாலும் நேர்த்தியான முறையில் இருக்குது. நிறைய டச்சப் வேலைகள் செய்ய வேண்டியிருக்குது. நீங்கள் வீடை கொஞ்சம் திருத்தி செய்ய வேண்டித்தான் இருக்குது. ஆங்காங்கே கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. மற்றபடி நீங்கள் வீடு வந்து கொஞ்சம் செய்தெடுத்துக்கொண்டீங்கன்னா நல்ல வீடு. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தெரியிற அந்த வெள்ளத்தகரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் வெள்ளத்தகரம் அடைச்சிருக்குது, ஒரு பக்கம் வேலி அவங்களோட வேலி, அது அவையில் அடைச்சிருக்கணும் ஒரு பக்கம். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இங்காலேயும் அவங்களோட காணி இருக்குது. மொத்தம் ஒன்றே கால் ஏக்கர் காணி. வீடு நல்ல அருகியாக இருக்கணுன்றதுக்காக இடையில பாதியாக அவங்களே வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்க காணியும் அவங்களோட காணி தான். ஓ மொத்தம் வந்து ஒன்றே கால் ஏக்கர் காணி இருக்குது. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஜு மரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கஜு மரம் இருக்குது. நல்ல பழங்கள், அந்த சீசனுக்கு செம்ம பழம் பழுக்கும் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிறார். நீங்கள் வந்து லீவு காலங்களில் வந்து இங்கால வந்து இருந்து வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக பழங்கள் சாப்பிட்டு போகலாம். பலாப்பழம் சாப்பிடலாம், மாம்பழம், கஜு பழம்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு மாதமோ ரெண்டு மாதம் சந்தோஷமாக இருந்து போகக்கூடிய மாதிரியான ஒரு நல்ல காணி தான் உண்மையாலுமே. இங்கால புதுக்குடியிருப்பில் பிறந்து வளர்ந்தாக்கள் நீங்கள் இந்த காணியை வந்து எடுக்கலாம். அதாவது இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் ஏக்கர் காணி வந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இதில் வந்து ஒன்றே கால் ஏக்கர் காணி இருக்குது, ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபா வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் மேற்கொண்டு பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் இந்த காணியை கதைச்சி பேசி எடுக்கலாம். விலையை பற்றி யோசிக்க தேவையில்லை, கதைச்சி பேசி எடுக்கலாம். ஏ முப்பத்தி ஐந்து முல்லைத்தீவு பிரதான பாதையில இருந்து ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டர் தூரத்துலான் இந்த காணி இருக்குது. நடந்து போகக்கூடிய தூரத்துலான் இருக்குது. தொங்கல்ல தெரிகிற அந்த மரம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியினுடைய முடிவு எல்லையாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய காணி தான் உண்மையாலுமே. இந்த காணியை வந்து நீங்கள் இரண்டாக பிரித்து எடுத்துக்கொள்றதா கூட எடுத்துக்கொள்ளலாம். பின்துண்டை மட்டும் அப்படியே நீங்கள் எடுக்கிறதாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வீட்டோட நீங்கள் முன்பகுதி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். எல் பாதை இருக்குது, இரண்டு பக்க பாதை இருக்கிறதால இந்த காணியை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பிரித்து எடுத்துக்கொள்ள முடியும். இந்த காணியை வந்து நீங்கள் வந்து என்னூடாகவே வாங்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு நல்ல ஒரு நியாயமான ஒரு கொமிஷன் நீங்கள் எனக்கு தந்தீங்கன்னாலே போதும். நான் இந்த காணியை உங்களுக்கு நல்ல முறையில் கதைச்சு பேசி நான் வந்து எடுத்து தருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து வேறு ஒரு புரோக்கரை விட்டு பார்த்தோ இல்லாட்டி நீங்கள் உங்களோட களவா உங்களுடைய சொந்தக்காராக்களை விட்டு பார்த்து எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. நீங்கள் இல்லை எனக்கு இப்போ புரோக்கர் பீஸ் தராட்டியும் பரவாயில்லை. உரிமையாளர்கிட்ட நான் ஏதோ ரெண்டு பர்சன்டோ மூணு பர்சன்டேஜ் நான் வாங்கிக் கொள்கிறேன். ஆகவே வந்து நீங்கள் என்னூடாக நீங்கள் இந்த காணியை வந்து பயப்படாமல் எடுத்துக்கொள்ளலாம். இதான் உறவுகளே இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன். எனக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு நல்ல பயனுள்ள ஒரு காணி, ஒரு அழகிய ஒரு சிறு வீட்டோட நிறைய பயன் தரக்கூடிய மரங்களோட ஒரு குழாய் கிணறோட, மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட் வசதி, அட்டாச் பாத்ரூம், வெளி பாத்ரூம்லாம் இருக்குது. ஏ முப்பத்தஞ்சு பிரதான பாதையிலிருந்து ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டர் தூரத்தில் காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல வசதியோட இந்த புதுக்குடியிருப்பு பிரதேச கோம்பாவில் பிரதேசங்களில் இருக்கிற ஆட்களுக்கு இந்த காணி வந்து இருந்த ஆட்களுக்கு இந்த காணியை வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். எடுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் வேலைகள் செய்து போட்டு வீட்டுக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் செய்து போட்டு நீங்கள் வந்து இந்த பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஓகே, இதில் என்னுடைய நம்பர் தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சு பேசி இந்த காணியை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.